வணக்கம். மிதுனம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். மிதுனராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்களின் அமைப்பு என்பது மிகப்பெரிய அளவிலான பலம் வாய்ந்ததாக இருப்பதால் தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள், வணிகர்கள் என எல்லோருக்குமே நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் தன வரவுகளையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. மிதுனராசிக்காரர்களான உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் மட்டுமில்லாமல் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொள்வது என்பது மிதுனராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் கூட நீங்கி நல்லபல வளர்ச்சிகளும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரம் அமையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் அருமையாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களில் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் நீங்கள் எதிர்பாராத சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என எப்பேற்பட்ட சிக்கல்களாக இருந்தாலும் அவற்றிற்கு நல்ல தீர்வுகளை இனிதாக நிறைய பெறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கிரகநிலைகள் பலமாக உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த காலகட்டங்களில் நவகிரகங்களின் தளபதியாக சேனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அதீதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் மற்றொரு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய இடத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட தாய் தாய்வழி உறவுமுறைகள் பலப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக அமையும். உங்களுடைய தாயாருக்கு இருந்து வந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் விலகும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை பன்மடங்கு அதிகரிக்கும். மிதுனராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிவிரைவாக பணிகளை செய்து முடித்து காரிய வெற்றிகளை அபரிவிதமாக பெற முடியும். அன்பாலும் அறிவு ஆற்றல்களாலும் பல்வேறு விதங்களான பணிகளை திறம்பட சிறப்பாக கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் திடீரென அதிர்ஷ்டயோகங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக புதசுக்கிர யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார்.
எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குடும்பம் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் தெளிவான துல்லியமான வார்த்தைகளை பயன்படுத்த முடியும். அதுமட்டுமில்லாமல் எல்லாவிதமான பணிகளிலும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நல்லபல வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் துல்லியமான தெள்ளத் தெளிவான கண்ணோட்டங்களோடு அணுகப்போவதால் எளிதாக வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது. நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம், காதல் திருமணம் என எல்லாம் இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. அன்பால் பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாக சாதித்து காட்டக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. அரசியல் துறை, கலைத்துறையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நீங்கள் நினைப்பதை விட எளிதாக நல்லபல வெற்றி வாய்ப்புகளை இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அடுக்கடுக்காக உங்களை தேடி வரும். சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கிறார் சூரியன். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான சிக்கல், தடை, தாமதம், சிரமம் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளையும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நல்லபல வளர்ச்சிகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் உடைத்தெறியப்படும். அது மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு எளிதாக கைகூடி வருவதற்கான முதல்தர சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் அடுக்கடுக்காக அபரிவிதமாக உருவாக்கிக் கொள்வதற்கான பல்வேறு விதங்களான கடினமான சவால்கள் நிறைந்த பணிகளை கூட தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து மதிநுட்பமாக அறிவுபூர்வமாக செயல்படுத்தி எளிதாக வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்களை கண்டிப்பாகவே வாரி வழங்குகிறார். சர்ப்பகிரகங்கள் நிழல்கிரகங்கள் என்று திகழக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தமட்டில் அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. கேது உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு.
சர்ப்பகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்கள் மிதுனராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளுக்கு அற்புதமான அருமையான தீர்வுகளை அள்ளிக் கொடுக்கின்றன. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சி யோகங்களையும் இந்த நேரத்தில் அருமையாக அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த மாதிரியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து இந்த நேரத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நல்லபல வளர்ச்சிகளையும் எளிதாக நிறைய சந்திக்கக்கூடிய முதல்தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. பிரம்மாண்டகாரகரான ராகு உங்களுக்கு பேராசைகளை தூண்டி நிறைவேற்றக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. ராகுவைப் போல் கொடுப்பாரில்லை என்று கருதக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களுக்கு என உச்சவீடு ஆட்சவீடோ எதுவும் இல்லை. அவை பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடங்களின் காரகத்துவங்களுக்காக செயல்படும் ஆற்றல்களை கொண்ட கிரகங்களாக அமைந்துள்ளது. ராகுவின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. குருவின் பார்வையில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது மிதுனராசி மிதுனம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஆட்சிபலம் பெற்று பயணித்து நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பதற்கு இணையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளும் எளிதாக உங்களை தேடி வரும். ஞானகாரகரான கேதுவை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சகாயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கற்பனையான பயம், எதிர்மறையான எண்ணங்கள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் என மேலும் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். கேதுவின் அமைப்பு காரணமாக புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்பாக அதிவிரைவாக பல்வேறு விதங்களான காரியங்களை செய்து முடித்து காரிய வெற்றிகளை அபரிவிதமாக நிறைந்து பெற முடியும்.
இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய கனவுகள், எண்ணங்கள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் போன்ற எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் ஒவ்வொன்றாக பரிபூரணமாக பூர்த்தி ஆகக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் எளிதாக உங்களை தேடி வரும். ஞானகாரகரான கேதுவோடு சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி. திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானம், வேலைஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி. இந்த மாதிரியாக எப்படி பார்த்தாலும் சனியன் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான அற்புதமான தருணமாக சனியின் அமைப்பு கருதப்படுகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்படும். அது மட்டுமில்லாமல் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதீதமாக கைகூடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது. மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் குரு. உங்களுடைய ஜென்மராசியில் இறுதி நட்சத்திரத்தில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சில வாரங்களில் அதிசார பெயர்ச்சியாக பலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த காலகட்டங்கள் குருவின் அமைப்பு காரணமாக அடுக்கடுக்காக நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணங்களில் இனிதாக நிறைய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். நீங்கள் நினைப்பதை விட அதிக அளவிலான குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தையும் பலமாக பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார் குரு. இந்த காலகட்டங்களில் மிதுனராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களில் கிரகங்களின் சஞ்சார இருப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இனிமை போன்றவற்றை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு மாற்றங்களை முன்னேற்றங்களை உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த வார காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.